நயன்தாராவால கோர்ட் வரைக்கும் போய் சிம்புவை நம்பி மோசம் போன பிரபலங்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது PL Thenappan. Simbu கதை எழுதி டைரக்ட் பண்ண படம் தான் வல்லவன். இந்த படத்தை PL Thenappan தான் தயாரிச்சிருந்தாரு. ஏற்கனவே படத்தை டைரக்ட் பண்ணி முடிச்சு ரிலீஸ் பண்றதுக்கு சிம்பு கிட்டத்தட்ட 3 வருஷம் டைம் எடுத்துக்கிட்டாரு. ரொம்ப வருஷம் இழுத்து அடிச்சிட்டாரு அப்படின்னே சொல்லியாகலாம். இது போதாது அப்படின்னு நயன்தாரா கூட லிப்லா காட்சியை வச்சு ஒரு போட்டோவை போஸ்டரா அடிச்சு ஒட்டி அது கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போய் நீதிபதி எச்சரிக்கை கொடுத்து வெளியே விட்டாரு. வல்லவன் படம் ரிலீஸ் ஆகி பண்ண சம்பவத்தை விட ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட சம்பவத்தை பண்ணிச்சு. இது எல்லாமே பாதிச்சது யார தெரியுமா? ப்ரொடியூசர் PL தேனப்பனை தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது GD Nandakumar. வல்லவன் மன்மதன் படங்களோட வரிசையில சிம்பு கதை எழுதிய படம் தான் கெட்டவன். இந்த படத்தை டைரக்ட் பண்றதா இருந்தவர் தான் நந்தகுமார். படம் எப்படி இழுத்து மூடப்பட்டதோ அதே மாதிரி தான் இவரோட பெயரும் வெளியே வராமலே போயிடுச்சு. யுவன் சங்கர் ராஜாவோட இசையில இந்த படத்தோட பாடல்கள் எல்லாம் வெளியாகி மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பிச்சு. ஆனா படம் மட்டும் கடைசி வரைக்கும் வெளியே வரவே இல்லை. அதனால நந்தகுமார் அப்படின்ற ஒரு டைரக்டரோட மவுசும் அப்படியே சரிஞ்சு போச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நெல்சன் திலீப் குமார். கோலமாவு கோகிலா படத்துக்கு முன்னாடி நெல்சன் திலீப் குமார் ஒரு படத்தை டைரக்ட் பண்ண வேண்டியது அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா? சிம்பு வச்சு அவர் டைரக்ட் பண்ண படம் தான் வேட்டை மன்னன். இந்த படம் பாதியிலேயே நிறுத்தப்பட்டுச்சு. வேட்டை மன்னன் படத்தோட ஷூட்டிங் டைம்ல தான் மிகப்பெரிய மன உளைச்சல்ல இருந்திருக்காரு நெல்சன் திலீப் குமார். அதை ரீசெண்டா ஒரு பேட்டியில அவரே சொல்லியிருந்தாரு. வேட்டை மன்னன் படம் டிராப் ஆனதுக்கு அப்புறமா நெல்சனுக்கு அடுத்த படம் டைரக்ட் பண்றதுக்கு பல வருஷம் ஆயிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மைக்கேல் ராயப்பன். ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல மைக்கேல் ராயப்பன் தயாரிப்புல சிம்பு நடிச்ச படம் தான் அன்பானவன் அசராதவன் அடங்காதவன். அதாங்க நம்ம AAA. இந்த படத்தோட ஷூட்டிங்க்கு சிம்பு ஒழுங்கா ஒத்துழைக்கவே இல்லை. சிம்பு சொன்ன டைமுக்கு வந்து படத்தையும் முடிச்சு கொடுக்கல. மொத்த டீமையும் போட்டு ரொம்ப அலக்கழிச்சிட்டார் அப்படின்னு அவர் மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டெல்லாம் வச்சாங்க. தன்னோட இஷ்டத்துக்கு கதையையும் மாத்தி வீம்பு பிடிச்சிருக்காரு சிம்பு. அதனால டைரக்டர் ஆதிக்குக்கும் சிம்புக்கும் ஏகப்பட்ட கிளாஷ் வந்தது உங்களுக்கு தெரியும். இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்ட ஆடியோ இப்பவுமே யூடியூப்ல இருக்கு, டைம் கிடைச்சா பாருங்க. அது மட்டும் இல்ல, இந்த படம் வெளியாகி ஒரு அற்று ஃபிளாப் ஆகி ப்ரொடியூசர் மைக்கேல் ராயப்பனுக்கும் மிகப்பெரிய பேரிடி. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஐசரி கணேஷ். சிம்புவோட செகண்ட் இன்னிங்ஸ்ல அவரை கரை தேத்துனதே ஐசரி கணேஷ் தான். அப்படி இருக்கும்போது அவருக்கே கொஞ்சம் பிரச்சனை கொடுத்திருக்காரு நம்ம STR. Corona Kumar அப்படின்ற ஒரு படத்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்படி ஒரு படம் இருக்குன்னே நிறைய பேருக்கு தெரியாது. இந்த படத்துல நடிக்கிறதுக்காக அட்வான்ஸ்லாம் வாங்கினாரு நம்ம சிம்பு. ஆனா வழக்கம் போல ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வராம படத்தோட கதையை அப்படி மாத்துங்க இப்படி மாத்துங்கன்னு சொல்லி இந்த படமே டிராப் ஆகி போச்சு. இதனால ஐசரி கணேஷ்க்கு கொஞ்சம் லாஸ் ஆயிருக்கு. சிம்பு இன்னைக்கு கம்பேக் கொடுத்தது என்னவோ உண்மையா இருக்கலாம். ஆனா சில வருஷங்களுக்கு முன்னாடி அவர் உண்மையாவே நம்ம தமிழ் சினிமாவுல நிறைய பேரை போட்டு பாடாப்படுத்தியிருக்காரு. சிம்புவோட கெரியர் காலி ஆயிடுச்சு, சிம்பு இனிமே வரவே மாட்டார்லாம் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பேச்சுகள் போயிட்டு இருந்துச்சுல, அது எல்லாத்துக்கும் காரணம் இதுதான். சிம்பு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு சரியா வராம சொன்ன டைமுக்கு படத்தை நடிச்சு கொடுக்காம கதையில அதை மாத்துங்க இதை மாத்துங்க அப்படின்னு இது வரைக்கும் நிறைய அக்கப்போரு பண்ணியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.